Hello and welcome back. இந்த வீடியோவில் குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகாய் தூளை சாம்பார் மட்டும் இல்லாமல் புளிக்குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இப்படி அனைத்து வகையான குழம்புகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் சேர்க்கலை, அதனால் சாம்பார் செய்யும்போது தனியாக சேர்த்துக்கணும். காய்ந்த மிளகாயை ஒரு நாள் முழுக்க வெயிலில் காய வைக்கணும். முக்கியமாக அமாவாசை வெயிலில் காய வச்சா நீண்ட நாள் பயன்படுத்திக்கலாம். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கலாம், இது ஆப்ஷனல். மல்லி விதையும் மிளகாய் மாதிரியே ஒரு நாள் முழுக்க வெயிலில் காய எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கனமான பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். மல்லி விதையை நல்லா சூடாகிற அளவு வறுத்தா போதும், மிளகா வறுக்க தேவையில்லை.
இந்த குழம்பு மிளகாய் தூளை நான்வெஜ்ஜுக்கு பயன்படுத்தும் போது அதோட மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூளும் வேணும்னா சேர்த்துக்கலாம்.
மல்லி நல்லா சூடாயிடுச்சு, அதை தனியாக ஆற வச்சிடலாம். அடுத்ததாக சீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் மிதமான சூட்டிலே வறுத்து எடுத்துக்கலாம். சீரகமும் நல்லா சூடானா போதும், கருகருன்னு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சீரகம் நல்லா சூடாயிடுச்சு, கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது, வாசனையும் வர ஆரம்பிக்குது. இதையும் ஆற வச்சிடலாம். அடுத்ததாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பும் சீரகம் மாதிரியே நல்லா சூடானா போதும், பொரியணும்னு அவசியம் இல்லை. சோம்பும் நல்லா சூடாயிடுச்சு, நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு, வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்தளவு வறுப்பட்டால் போதும். இதையும் சீரகத்தோடு சேர்த்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக மிளகு சேர்த்துக்கலாம். மிளகும் நல்லா சூடானா போதும், பொரிய தேவையில்லை. மிதமான சூட்டிலே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் 3 to 4 minutes கிண்டி விட்டுட்டே இருந்தால் நல்லா சூடாயிடும். நல்லா சூடாயிடுச்சு, அதை எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்தது கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா சூடாகணும், ஆனால் பொரிஞ்சிடக்கூடாது. கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது நிறுத்திடணும். கடுகு பொரிய ஆரம்பிக்குது, மெல்ல கூட சேர்த்து ஆற வச்சிடலாம். மஞ்சள் நல்லா வெயிலில் காயணும், வறுக்க தேவையில்லை. அதையும் ஆறுன பொருட்களோடு சேர்த்துடலாம். எல்லா பொருட்களும் கம்ப்ளீட்டாக ஆற ஆற சேர்த்து கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சிவக்க வறுக்க தேவையில்லை, நிறம் மாற ஆரம்பித்து வாசனை வரும் வரை வறுத்தா போதும். மற்ற பொருட்களை விட பருப்பு வகைகள் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஜாஸ்தியாக எடுக்கும். அவ்வளோதான், வாசனை வர ஆரம்பிக்குது. இதையும் தனி பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம்.
அடுத்ததாக துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
சிவக்க வறுக்க தேவையில்லை, நிறம் மாற ஆரம்பித்து வாசனை வரும் வரை வறுத்தா போதும்.
வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, நிறமும் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆற வச்சுக்கலாம்.
அடுத்ததாக உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். அவ்வளோதான், உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதையும் கடலைப்பருப்போட சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். வாசனை நல்லா வர ஆரம்பிக்குது, அதையும் ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா பொரியிற வரைக்கும் வறுக்கணும். அரிசி நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு.
ஆற வச்சிடலாம். எல்லா பொருட்களையும் வறுத்த பிறகு அடுப்பை அணைச்சிட்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அந்த சூடுலேயே 2 நிமிஷம் இருந்தால் போதும். கல்லுப்பையும் ஆற வச்சிடலாம். எல்லா பொருட்களும் கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இதை மாவு மில்லில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ப்ராப்பராக ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு அப்ராக்சிமேட்லாக 6 to 8 மந்த்ஸும் பயன்படுத்திக்கலாம். அடிக்கடி அதுலேருந்து எடுக்காமல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு சின்ன ஏர்டைட் கண்டெய்னரில் ரீஃபில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். காய்ந்த கரண்டி தான் பயன்படுத்தணும், தண்ணி பற்றக்கூடாது. இப்படி ஸ்டோர் பண்ணும்போது நல்ல வாசனையாகவும் பூச்சி வைக்காமலும் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு ரேஷியோவை மாற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks for வாட்சிங்.